நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
இதில் கம்பளி இதில் செய்கிறாங்களா? யாரும் செய்கிறதில்ல. ஆனால் முன்னாடி செஞ்சுருந்தாங்களாங்கண்ணா?
அதுக்கு முன்னால் செஞ்சாங்க.
அது கம்பளி செஞ்சுருந்தாங்க.
வளப்பாடு மேய்ச்சி மே மேய்ச்சல் கோட்டிட்டு வந்துருக்குறோங்க.
சரி சரிங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்து சாம்பல் நிறத்தில் இருக்குது. பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ
இந்த ஆடு மேய்க்கிறதெல்லாம் வீடியோ வீடியோ எடுத்து இதில் கம்ப்யூட்டரில் போடுறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ ஓ சரி சரி.
ஓ, எங்கள் ஆடு இங்கே இருக்குது, இது மாதிரி ஆடு இங்கே இருக்குது.
ஆ நமக்கு எந்த சந்தையிலும் இல்லை.
இது எந்த சந்தையில் இது நம்ம கிடைக்கும்? ஆ,
இது வந்தால் நம்ம காரிமங்கலம் அந்தான போனால் குந்தாரப்பள்ளி, கிருஷ்ணகிரிக்கு அந்தான குந்தாரப்பள்ளி.
காரிமங்கலம். ஓ ஓ, அங்கே தான் இந்த ஆடு கிடைக்கும்.
ஆமாம், அங்கே தான்.
குரும்பை ஆடு வேற எங்கேயும் கிடைக்கிறது இல்லையா?
குருமாடல் யார் இருந்தாலும் தரான். பெண்ணாகரம் போறீங்க.
பெண்ணாகரமா?
ஆமாம், தை மாதம் பெண்ணாகரம் போறீங்க.
ஓ, நான் மேச்சேரிங்க.
நீ மேச்சேரியா?
ஆமாம்.
ஓ, நாங்கள் அங்கே தான் அந்த மேச்சேரி ரோட்டில் தான் அந்த கொட்டாபுரம்னா அங்கே தான் வரதே நாங்கள்.
ஆ, இப்போ எங்கள் கிருஷ்ணகிரிங்களா நம்ம ஊர்?
ஆ, நம்ம காவேரி பண்ணால் நல்லா கிருஷ்ணகிரி.
காவேரிப்பட்டினம் கிருஷ்ணகிரி தருமபுரியில் குரும்பை ஆடு தான் அதிகங்க.
ஐயா அல்லே அவர்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்போது குரும்பை ஆடு, செம்மறி ஆடு தருமபுரி மாவட்டத்தில் அண்ணன் மேய்ச்சிட்டு இருக்கா அப்படிங்க. ஸோ கேட்டுக்கோ, இது எப்படி வளர்ப்பு முறை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். வாங்க.
அடிக்காங்க.
ஆ, வாங்க வாங்க, சொல்லுங்கண்ணா.
என் பேர் சாம்ராஜ்.
ஆ சரிங்கண்ணா. சாம்ராஜ். ஆ, சாம்ராஜ் அண்ணா பேசுகிறேன் அப்படிங்க.
ஆ
ஆ சொல்லுங்கண்ணா, ஏ ஆட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆடு வளப்பாடு மேய்ச்சி மே மேய்ச்சல் கோட்டிட்டு வந்துருக்குறோங்க.
சரி சரிங்க.
நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ஆமாம், மேய்ச்சலுக்காக தர்மபுரி மாவட்டம் வந்துருக்குறோம்.
சரிங்கண்ணா. ஓ, கிருஷ்ணகிரிலேருந்து தருமபுரிக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
இப்போ எப்படி நான் பட்டி போட்டு எடுத்து ஓட்டி வருவீங்களா?
ஆமாம்.
இப்போ எங்கே ஓ ஓ இங்கேருந்து ஒரு ஒரு நாள் எவ்வளோ தூரத்தில் இப்போ பட்டி போட்டு எவ்வளோ எவ்வளோ தூரம் மேய்ச்சிட்டு வருவீங்க?
ஒரு மூணு கிலோமீட்டர் போவோம்.
ஒரு மூணு கிலோமீட்ரு.
ம் ஆமாம்
மறுபடியும் அடுத்த மூணு கிலோமீட்டருக்கு போயிட்டு அடுத்த நாள் பட்டி வந்து போட்டுக்கிறது.
ஆமாம் ஆமாம்
சரி, நான் பார்த்தேன் இது வந்து இந்த ஆடு வந்து தருமபுரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மட்டும்தான் இந்த ஆடு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது இந்த குரும்பை ஆடு
கு குருமாடு செம்பலாடு ரெண்டு.
ரெண்டு இருக்குதா? நான் அதிகமாக இருக்கிறது குரும்பை ஆடு.
ஆமாம். அங்கே கேளுங்க, நாங்கள் நான் அப்போ
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தோமா குரம்பை ஆடுங்கிறதெல்லாம் சந்தைக்கு வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி மட்டும்தான் இந்த ஆடு கிடைக்குங்க. வேறு எங்கேயும் அதிகமாக இந்த ஆடு காண்பது அரிதுங்க. நீங்களாம் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து தருமபுரி வரைக்கும் அப்படி மேய்ச்சிட்டே வருவாங்க. அங்கங்கே பட்டி போட்டு போவாங்க. பட்டி போட்டு மேய்ச்சிட்டு போவாங்க. சந்தையில் கொண்டு போய் இதை விற்றுருவாங்க. இதை கேட்டுக்கலாம் இவர்கிட்ட, அண்ணாக்கிட்ட. இந்த ஆட்டு தோல் இருக்கு இல்லைங்களா?
ஐ ஆ
ஆட்டு தோல் இதில் கம்பளி இதில் செய்கிறாங்களா? யாரும் செய்கிறதில்ல. ஆனால் முன்னாடி செஞ்சுருந்தாங்களாங்கண்ணா?
அதுக்கு முன்னால் செஞ்சாங்க.
அது கம்பளி செஞ்சுருந்தாங்க. ஆனால் இப்போ செய்கிறது இல்லைங்களா?
ஆர்டர் மேலே செய்கிறாங்க, மிஷினு மிஷினு செய்கிறாங்க.
மிஷின் மேலே வச்சு செய்கிறாங்க. சரி சரிங்கண்ணா. இந்த குட்டிலாம் பார்த்தோமாங்க ரெண்டாயிரத்துலேருந்து கிடைக்குங்க. ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் இந்த குட்டி கிடைக்கும். சின்ன குட்டி. அதாவது பார்த்தோமா ஒரு இரநூறு முந்நூறு ஆடு மேய்ப்பாங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஆடு இருக்குங்க.
யாரும் சீக்கிரத்தில்
யாரும் செய்கிறதில்ல. ஆனால் முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்களாங்கண்ணா?
அதுக்கு முன்னால் செஞ்சாங்க.
அது கம்பளி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ செய்கிறது இல்லைங்களா?
ஆமாம், ஆர்டர் மேலே செய்கிறாங்க, மிஷினு மிஷினு செய்கிறாங்க.
மிஷின் மேலே வச்சு செய்கிறாங்க. சரி சரிங்கண்ணா.
ஆ,
இப்போ வந்துங்கண்ணா, இப்போ நாலு பேர் மேய்க்கிறீங்கன்னா ஒரு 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 ஆளுக்கு வந்து ஒரு ஐம்பது ஆடு இருக்குமாண்ணா? நூறு ஆடு இருக்குங்க?
அதெல்லாம் ஐம்பது ஆடு அறுபது ஆடு நூறு ஆடு வச்சுருக்கிறாங்க.
ஐம்பது ஆடு ஆடு அறுபது ஆடு. ஆ, அது அவர் முன்னாடி போகிறாரு.
வேறு ரெண்டு பேருக்கு. என் தம்பி.
அவர் தம்பி அவர். அதான் அண்ணாட்ட கேளுங்க அப்படின்னா அப்படி.
ஆ, என் தம்பி. ஆ, என் தம்பி.
சரி சரிங்கண்ணா. இப்போ எங்கள் கிருஷ்ணகிரிங்களா நம்ம ஊர்?
ஆ, நம்ம காவேரிப்பட்டினம் நல்லா கிருஷ்ண.
காவேரிப்பட்டினத்துலேருந்து.
ஆமாம், காவேரிப்பட்டினத்துலேருந்து.
அப்போ அப்போது ஆ காவேரிப்பட்டினத்துலேருந்து
அண்ணா இது போகிற ரோடு பாரு, டேம் போகிற ரோடு.
ஆ டேம் போகிற ரோடுங்களா?
ஆமாம்.
அப்போ வந்து எவ்வளோ நாளைக்கு மேய்ச்சிட்டு போவீங்க? எத்தனை ஒரு வாரம் ஆகுமா?
நாங்களா எங்கே போகிறது?
ஆ இல்லை மேய்ச்சிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு வர்றதுக்கு.
இல்லை, நான் இங்கே இருக்கிறேன்.
ஓ, இங்கே பட்டி போட்டுக்கிறீங்களா?
பெண்ணாகரம் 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 போறீங்க.
பெண்ணாகரம் இங்கே பட்டி போட்டுக்கிறீங்களா? பெண்ணாகரமா?
ஆமாம், தை மாதம் போ பெண்ணாகரம் போகிறீங்க.
ஓ, நான் மேய்ச்சேரிங்க.
நீ மேச்சேரியா?
ஆமாம்.
ஓ, நாங்கள் அங்கே தான் அந்த மேச்சேரி ரோட்டில் தான் அந்த கொட்டாபுரம்னா அங்கே தான் வரதே நாங்கள்.
ஆ சரிங்கண்ணா.
என்ன வேலை செய்யுங்க?
ஆனால் நான் வந்து இங்கே பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ
இந்த ஆடு மேய்க்கிறதெல்லாம் வீடியோ வீடியோ எடுத்து இதில் கம்ப்யூட்டரில் போடுறது தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ ஓ சரி சரி.
ஓ, இங்கே ஆடு இங்கே இருக்குது, இந்த மாதிரி ஆடு இங்கே இருக்குது.
ஆ, நமக்கு எந்த சந்தையிலும் இல்லை.
இது எந்த சந்தையில் இது நம்ம கிடைக்கும்? ஆ
இது வந்தால் நம்ம காரிமங்கலம் அந்தான போனால் குந்தாரப்பள்ளி, கிருஷ்ணகிரிக்கு அந்தான குந்தாரப்பள்ளி.
காரிமங்கலம். ஓ ஓ, அங்கே தான் இந்த ஆடு கிடைக்கும்.
ஆமாம், அங்கே தான்.
குரும்பை ஆடு வேற எங்கேயும் கிடைக்கிறது இல்லையா?
குருமாடம் யார் இருந்தாலும் தராங்க உனக்கு.
ஆ அதான்.
காரனை கொடுத்தா வாங்கலாம்.
ஆ பட்டிக்காரு கூட தான் வாங்கணும்.
இது மாதிரி பெட்டிக்காரர் கொடுப்பாங்க, வாங்கலாம்.
அப்படின்னா காரிமங்கலத்தில் காரிமங்கலத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தை.
ஆ, வாங்கலாம். செவ்வாய்க்கிழமை சந்தை.
ஓ சரி சரிங்கண்ணா. இப்போ குட்டியில் என்ன ரேட்டுக்குண்ணா கிடைக்காது?
குட்டியெல்லாம் விற்கிது நான் அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம்.
அதான் அஞ்சாயிரம் ஆறாயிரம். ஆ
ஆடு எங்கள் தம்பி போடுறோம். நாங்கள்லாம் விடச்சம்பரியே ஏழாயிரம் எட்டாயிரம் குட்டி போடுது.
ஆ ஓ, ஏழாயிரம் எட்டாயிரம் குட்டி ஆகுது.
அதெல்லாம் இதெல்லாம் கம்மி.
கம்மி.
இது ஆறு ஏழாயிரம் விற்கும் அவ்வளோ. அது பத்தாயிரம் கூட விற்கிது.
சரிண்ணா, ஓகேண்ணா. சரி சரி, நன்றி.